ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு நாலு முக்கியமான டாபிக் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் டாபிக் வந்து ஆக்ட்ரஸ் அஞ்சலிக்கும் பாலையாவுக்கும் ஒரு தகராறு ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அதன் மூலமாக விசித்ரா அவர்களுடைய ஒரு பிரேக்கிங்கான ஸ்டோரி, அதை பற்றிய ஒரு டீட்டெயிலும் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த விஜே சித்து மேட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது டிடிஎஃப் வந்து கைதான மாதிரியே நம்ம விஜே சித்து மேலேயும் வந்து கேஸை வந்து போட்டிருக்கானுங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து last but not least Bigg Boss Tamil contestants பற்றின அப்டேட்டு தான், சரிங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ முதல் டாபிக் வந்து ஒரு கான்ட்ரவர்சி தான். ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கேங்ஸ் ஆஃப் கோதாவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தோடைய ப்ரமோஷன்ஸ்க்காக ஆக்ட்ரஸ் அஞ்சலி மற்றும் பாலையா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் வந்து நிற்கும் பொழுது பாலையா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கேஷுவலாக அஞ்சலியை வந்து ஒரு இடத்த வந்து சொல்கிறார், தள்ளி நில்லுங்கன்ட்டு. அவங்க வந்து நிற்க மாட்றாங்க, கொஞ்சம் அப்படியே நின்றுட்டாங்க ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறதுக்கு. உடனே இவர் என்ன டென்ஷனில் இருந்தாருன்னு தெரில. அதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, இவன் என்ன கோவத்தில் இருந்தான்னு தெரில, நம்மளை மேலே வந்து ஏறி மிதிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி தபால் வந்து தள்ளி விடுறாருங்க. அது ஸ்லோ மோஷனில் நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே பயங்கரமாக ஒரு அக்ரஷன் வந்து அதில் வந்து இருக்குது, ஓகேங்களா? அப்போ இருக்கும் பொழுது அந்த ஆக்ட்ரஸ் அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டகால்னு அந்த தள்ளின ஒரு ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்க் ஆகுது. ஆனால் அடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அவர்கள் வந்து ஸ்மைல் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து அந்த இஷ்யூ முடிஞ்சிருது. அதுக்கடுத்து நிறையா நிருபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி அப்படின்ற மாதிரி. உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, எனக்கு வந்து பெரிய மரியாதை அவர் மேலே இருக்குது, அவர் மேலே எனக்கு ஒரு நல்ல நட்பு இருக்குது. ஸோ அவர் வந்து அதெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க, அது ஜாலியாக தான் விளையாண்டுருந்தாங்க அப்படின்ற மாதிரி சிம்பிளாக வந்து முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசு பண்ணாதீங்க, நான் ரொம்ப வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு நபர் அவர், ஸோ அதெல்லாம் வந்து பண்ணாதீங்கன்ட்டு. உடனே நந்தமுரி பாலகிருஷ்ணா அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்வீட்டு போடுறாரு. அதாவது நான் நாட்டுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கேன், நல்ல விஷயம், அப்போல்லாம் வந்து இதுவும் ட்ரெண்ட் ஆக மாட்டேங்குது. ஜஸ்ட் ஒரு ஆடியோ லான்ச்சோ இல்லை வந்து ஒரு ப்ராப்பராக ப்ரொமோஷன்ஸுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணால் கூட அதை வந்து நீங்கள் ட்ரெண்ட் பண்ணுறீங்க கேவலமா அப்படின்ற மாதிரி, அதாவது குட்டையும் போடுங்க பேடையும் போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டுட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பாட்டில் இருக்குது, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்கஹால் வந்து கன்சியூம் பண்ணியிருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ மேபி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது அவர் வந்து கண்டிப்பாக குடிச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலாகவும் நிறைய பேர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அஞ்சலி இப்படி வந்து சமாதானமானது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணா ஆமாம்ப்பா நான் குட்டும் பண்ணுறேன் பேடும் பண்ணுறேன் ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் நமக்கு டக்குன்னு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல சும்மா விளையாடுற மாதிரி தான் தெரில, அவ்வளோ உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பாலகிருஷ்ணா அவர்கள் வந்து இருக்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் விசித்ரா அவர்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது ஒரு கதை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது பாலையா அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்ற அவர் ஷூட்டிங் அப்போ நடந்த நிகழ்வுகள், கசப்பான நிகழ்வுகள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அது நிறைய நெகட்டிவ் விமர்சனம் தான் வந்துச்சு. அட போமா இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி. எப்படி இந்த சின்மயி வைரமுத்து இஷ்யூவில் வந்துச்சோ, அதெல்லாம் கிடையாது, நீ சும்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நீங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மேபி விசித்ரா அவர்கள் சொன்னது உண்மையாக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வருது அப்படிங்கிறது தான். ஸோ விசித்ரா அவர்கள் ரொம்ப போல்டாக அதை இப்போ வந்து பேசுனது அப்படிங்கிறதுனால அவங்க அப்பயே அதை வந்து ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டில் சொன்னது தான் நமக்கு வந்து லேட்டாக தெரியும். பட் ரியாக்ஷன் அப்படிங்கிறது வந்து அந்த டைமே கொடுத்ததுனால தான் அவங்களுடைய கெரியர் அப்படிங்கிறது அஸ் அன் ஆர்டிஸ்டாக அவங்களுக்கு வந்து டிக்ளைன் ஆகிடுச்சு, கீழே போயிடுச்சு அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா உண்மையை வந்து உடச்சிட்டாங்க அப்படின்றதுனால. இதே மாதிரி நிறையா நிகழ்வுகள் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அதுக்கடுத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அப்படியே தரமட்டமாயிரும். ஒரு உண்மையை பிரேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ சின்மயி டாப் ஃபார்மில் இருக்கிறப்ப இந்த சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அவங்க கெரியரே க்ளோஸ் ஆயிருக்கும். அவங்க கொஞ்சம் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் அப் பண்ணி அடுத்து வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அப்பப்போ தான் வந்து பாடிட்டு இருக்காங்க சின்மையை பொறுத்த வரைக்கும். இந்த சுசித்ரா அவர்களுக்கும் அப்படி தான். அந்த லீக்ஸ் வந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கை வந்து முழுக்க முழுக்க போயிடுச்சு, உண்மையை உடைச்சவங்க. நீங்கள் பிக் பாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா கூட பிரதீப் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பிரதீப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து கமல் சார் வந்து அவ்வளோ தூரம் பேசி அவர் வந்து மரியாதை கொடுக்காம ஏ என்னப்பா அப்படிலாம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசுனதுனால அந்த அரகண்ட் ஆட்டிடியூடுக்கு அவர் வந்து வெளியேறிட்டார். கரெக்டாக? ஸோ அவர் மேலே வந்து தப்பு இல்லை அப்படின்னா கூட வளைஞ்சு நெளிஞ்சு தான் போகணும். இப்போ அஞ்சலி எப்படி போனாங்களோ அப்படி போனால்தான் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் சர்வே பண்ண முடியும், ஷைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அசீம் அவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க பிக் பாஸில் ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட தவறுகள் பண்ணால் கூட அவனே கமல் சார் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை ஆனால் பம்பிட்டு சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பம்பிட்டு அடுத்து அப்படியே திங்கக்கிழமையிலேருந்து திருப்பி வாங்கடா பார்ப்போம் லெஃப்ட்டில் தட்டி விட்டு போயிட்டே இருப்பான்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டிடியூடில் ஒரு தக்கு கிரியேட் பண்ணிட்டு போனதுனால தான் அசீமால் அந்த கோப்பையை வந்து ஜெயிக்க முடிஞ்சிச்சு, பிரதீப் வந்து மிஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நீங்கள் சினிமாவில் நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி ஃப்ளெக்சிபிளாக வந்து போன தெரிஞ்சாதான் பொழைக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதனால தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணப்போ, அதாவது அசீம் வந்து இந்த மாதிரி இருக்கார் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு வட்டம் தோல் உரிச்சோம். பிக் பாஸ் உள்ள மாதிரி வெளியே இல்லை, நடிச்சிட்டு இருக்காப்புல, நிறைய விஷயங்கள் பண்ணுறாப்புல அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்துட்டு அப்போ சொம்படிச்சவங்க எல்லாம் வந்து இல்லை இல்லை நான் வரமாட்டேன், நான் அப்படியே நெளிஞ்சி உள்ளே போவேன், சொம்பாதான், நான் உண்மையை பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு இப்போ தான் புரியுது எதுக்கு அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் சர்வே பண்ண முடியும், ப்ளஸ் அந்த ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் வந்து பிடிக்க முடியும். இல்லாட்டி நம்ம அப்படியே கழட்டி விட்ருவாங்க, நம்ம வந்து தெருவில் நிற்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இதுதான் எல்லா வட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கனெக்ட் the dots அப்படின்ற மாதிரி எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கு சினி இண்டஸ்ட்ரியிலையும் சரி, எல்லா இதுலேயும் சரி, நீங்கள் வந்து கூட கும்பிடு போட்டு ஒருத்தனுக்கு ஃபேவராக நீங்கள் இருந்தால் தான் எந்த ஒரு ஃபீல்ட்லேயும் வந்து ஷைன் ஆக முடியும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரிகிறது அப்படிங்கிறது தான். இது புதுசு கிடையாதுங்க, இது நடக்கிறது தான். உண்மையை பேசினா இல்லை போல்டாக இருந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும் அப்படின்றது இதற்கு மேல் நம்ம வந்து எதை ஒரு உதாரணம் சொல்ல முடியாது. ஏன்னா ராதிகா ஆப்தே அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரி மேலேயும் ஒரு விமர்சனம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மேல் சோனிஸ்டிக்காக இருக்காங்க மிச்ச இண்டஸ்ட்ரி கம்பேர் பண்ணும்போது சொல்லிட்டு ரொம்ப போல்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து நடக்கும் பொழுது ஓகே அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டை விட்டு ஒரு பிரபலம் வந்து வெளியேறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். நம்மளே போட்டிருப்போம், பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிட்டாரு, வெளியே போயிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு. பட் அவங்களுடைய வீட்டிலேருந்தே ஒருத்தவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. வீட்டை விட்டு ஒரு பிக் பாஸ் பிரபலம் வந்து வெளியே இருக்காங்க. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி அவர்கள். ஸோ தனலட்சுமி ஏன்பா திடீர்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து யோசிக்கும் பொழுது அவங்க அம்மா வந்து லீகலாக ஏதோ ஒரு லெட்டர் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி என் பொண்ணு கிடையாது, இனிமேல் இதை பற்றி எதுவும் பேசாதீங்கன்ற மாதிரி. அது வந்து தனலட்சுமி வந்து அவங்களுடைய இதில் வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து சொல்லிட்டாங்க, நான் வந்து அவங்க பொண்ணு இல்லைன்ட்டு, நான் ஃபோட்டோலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து இது மாதிரி பண்ண மாட்டேன், ஸோ யாரும் வந்து அங்கே கான்டாக்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ என்ன ரீசன் இந்த பிளவுக்கு காரணம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இது அப்படின்ற மாதிரி. அடுத்து இந்த விஜே சித்து அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்தாலும் டிடிஎஃப் வாசன் அவர்கள் வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். அவர் பண்ண விஷயம் வந்து ஃபோன் பேசிட்டே போனது, அதே தான் இவரும் பண்ணார். ஸோ இவரும் வந்து கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து சில வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ இந்த கருத்து சுதந்திரம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுத்தமாக வந்து இருக்கிறது இல்லைங்க. எவனை பற்றியாவது நம்ம வந்து பேசணும், அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கான்டாக்ட் வச்சு பேசுகிறோம் இல்லை டிஸ்கஸ் பண்ணுறோம் அவனை பற்றி கண்டென்ட் அப்படின்னா பொறுக்கிறதே கிடையாது. உடனே என்ன பண்ணிடுறானுங்க, நம்ம தப்பு பண்ணுறோங்கிறது தெரியுது, அதை திருத்திக்க வக்கு இல்லை எவனுக்கும். ஆனால் பேசினவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் ஸ்ட்ரைக் கொடுக்குறது, கிளைம் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வந்து எச்சத்தனமான வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி பண்ணாமல் மூடிட்டு நீ செஞ்ச தவறை வந்து நீ உணர்ந்துட்ட அப்படின்னா வாழ்க்கை வந்து சிறக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ யாரப்பா சொல்கிற நீ மீன் பண்ணுற யாரையாவதுன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் உண்மை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும் பொழுது என்னை பற்றி நீ பேசிட்டியா உன்னை நான் ஒட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுறானுங்க. அதை தயவு செய்து பண்ணாதீங்க. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நாம் வந்து கேரி ஃபார்வர்டு வந்து பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து வந்து மணி அவர்களுடைய பர்த்டே இன்றைக்கி நிறையா பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ குறிப்பாக தினேஷ் அவர்கள் வந்து மணிக்கு பிக் பாஸில் வந்து அந்த நட்பு அப்படிங்கிறது விஷ் பண்ணியிருந்தாங்க. மிச்சம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேசியிருந்தாங்க, நல்லா இருந்தது. So happy birthday Mani master Vijiith View சார்பாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி வேறு எந்த நியூஸும் இல்லை. ஏதாவது இருந்தால் நாளைக்கு இன்னொரு சுவாசம் சந்திக்கும். அது வரைக்கும்.